உங்க ட்ரீம் பிளேஸ் தாய்லாந்து போகணும்னு பிளான் பண்றீங்களா? G T Holidays travel plan starts from rupees nineteen thousand nine ninety nine only.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். கோவை நெல்லை மேயர்கள் ராஜினாமா செய்தது அரசியல் அரங்கில பரபரப்பை கூட்டி இருக்குன்னா, இன்னொரு பக்கம் அதற்குள்ளார அந்த பதவிகளை குறிவைத்து பலரும் காய் நகர்த்தல்களை செய்ய தொடங்கிட்டாங்க. அதே நேரத்துல ஹிட்லிஸ்ட்ல இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. போக போக பாருங்க, முதலமைச்சருடைய மு க ஸ்டாலினுடைய அதிரடி அதிகரிக்கும் அப்படின்னு அறிவாலயத்திலிருந்து தகவல்கள் வருதுங்க. அப்புறம் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் எடுத்துக்கிட்டோம்னா பாமகவிடம் டீல் போட்ட முக்கியமான ஒரு மாஜிங்க. இதன் தொடர்ச்சியாகவே எம் ஆர் விஜயபாஸ்கர் அவருக்கு நேசக்கரம் நீட்டி கொண்டிருக்கக்கூடிய மிக முக்கியமானவர் நம்முடைய கழுகார் பதிவு செஞ்சிருக்காரு. அதுக்கப்புறம் மலை இடத்தில் இசை அப்படின்னு தகவல்கள் வருது. யூகிச்சிருப்பீங்க யார் அப்படின்னு. அந்த பின்னணிகளையும் நான் பகிர தொடங்குறேன். இந்த பரபரப்பான செய்திகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan Explains. நான் உங்கள் சகோ சே த Elangovan. நிகழ்ச்சிக்கு போகலாம். அமைச்சருடன் பனிப்போர், அதிகாரத்துவம், அமானுஷ்ய யாகங்கள், கோவை மேயர் ராஜினாமா செய்த கதை. உடல்நிலை, குடும்ப சூழல் உள்ளிட்ட பல்வேறு தனிப்பட்ட காரணங்களால என்னுடைய மேயர் பதவியை நான் ராஜினாமா செய்கிறேன் அப்படின்னு சமீபத்துல கோவை பத்தொன்பதாவது வார்டு கவுன்சிலராக வெற்றி அடைந்து மேயராகவும் இருந்த திருமதி கல்பனா ஆனந்த்குமார் அவர்கள் தன்னுடைய ராஜினாமா கடிதத்தையும் கொடுத்திருந்தாங்க ஆணையர்கிட்ட. இதுதான் அரசியல் அரங்குல பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குங்க. இந்த பரபரப்பு அடங்குறதுக்குள்ளார இன்னொரு பக்கம் நெல்லை மாநகராட்சி மேயரான திரு சரவணன் அவர்களும் தன்னுடைய ராஜினாமாவை அறிவிச்சிருக்காங்க. நெல்லை மேயர் ராஜினாமா செஞ்சதுக்கு ஏற்கனவே நம்ம பல்வேறு காணொலிகளை பதிவு செஞ்சிருக்கோம். தொடர்ந்து அங்க நடந்துகிட்டு இருந்த அதிகாரத்துவம், உட்கட்சி வார், அப்புறம் நெல்லை மாவட்டத்திலேயே வந்துட்டு நடந்து கொண்டிருந்த அந்த கோஷ்டி பூசல்கள், இவருக்கு எதிராக பலரும் வந்துட்டு தலைமை கிட்ட வந்துட்டு மனு கொடுத்திருந்தாங்க கவுன்சிலர்கள். ஒரு கட்டத்துல நம்பிக்கையில்லா தீர்மானம் வரை போய் அதுக்கப்புறம் அங்க பொறுப்பு அமைச்சர் திரு தங்கம் தென்னரசு உள்ளிட்ட முக்கியமான அமைச்சர்கள் சமாதானம் எல்லாம் செஞ்சு வச்சாங்க. இப்படி ஒரு நீண்ட நெடிய போர் வந்து அவ்வப்போது வெளிப்பட்டு கொண்டே இருந்தது. அது அட்லாஸ்ட் இன்றைக்கு ராஜினாமா வரை நீண்டிருக்கு. நெல்லையோடைய பின்னணிகள் இப்படிங்க, நிறைய பேருக்கு அது தெரியும். ஆனா கோவையை யாருமே எதிர்பார்க்கல. எதனால கல்பனா ஆனந்த்குமார் ராஜினாமா செஞ்சாங்க? கல்பனாவும் அவங்களுடைய கணவர் ஆனந்த்குமாரும் மணியக்காரன் பாளையத்துல ஒரு சிறிய அளவுல இ சேவை மையம் வச்சு நடத்திட்டு இருந்தாங்க. சாதாரண லைன் வீட்டுல தான் வாடகைக்கு குடியிருந்தாங்க. ஒரு எளிய குடும்ப பின்னணி கொண்டவங்க தான். ஆனாலும் திமுக மீது அதீத பற்று கொண்டவங்க. எந்த அளவுக்குன்னா நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் முடிந்த உடனே கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அப்ப முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவங்கள சந்திக்க சென்னை போனப்ப கூட சாதாரணமாக ஒரு பேருந்துல தான் கல்பனா பயணிச்சாங்க. அந்த அளவுக்கு ஒரு எளிய பின்னணி கொண்டவங்க. ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பார்த்தோம்னா அந்த கல்பனாவா இவங்க அப்படின்னு தேர்ற அளவுக்கு பயங்கரமா வளர்ந்திருக்காங்க. இந்த வளர்ச்சி உண்மையிலேயே கட்சிக்காரர்களை அனுசரிச்சு வளர்ந்திருந்தா ஓகே, ஆனா அவங்க அப்படி இல்லை, முழுக்க முழுக்க அதிகாரத்துவத்தோடு செயல்பட்டாங்க. அதுதான் இன்றைக்கு அவங்களுடைய பதவிக்கே வேட்டு வைத்து விட்டது அப்படிங்கிறாங்க கோவை மாவட்டத்து உடன்பிறப்புகள். முக்கியமா கல்பனா மேயராக பொறுப்பேற்ற உடனே ஆணையர் தொடங்கி துணை மேயர், கவுன்சிலர்கள் உள்ளிட்ட பலர்கிட்டையும் வந்துட்டு முட்டல் மோதல் வெளிப்பட தொடங்கிருச்சுங்க. எந்த அளவுக்குன்னா உள்நோக்கத்தோடு கோப்புகள்ல கையெழுத்து போடாம இருக்காங்க அப்படின்னு மத்திய மண்டல குழு தலைவர் மீனா லோகு அவர்கள் மாமன்ற கூட்டத்திலேயே வெளிப்படையாகவும் புகார் வச்சாங்க. அப்புறம் கான்ட்ராக்டர்களை மிரட்டி கமிஷன் கேட்டாங்க அப்படின்னு இவங்க மேல எக்கச்சக்கமான புகார் எழுந்தது. முக்கியமா ஆர் எஸ் புரம் பகுதியில் உள்ள மேயர் அரசு இல்லம் சுமார் ஒரு கோடி செலவுல புனரமைக்கப்பட்டதுங்க. ஆனா அங்க அமானுஷ்ய சக்தி இருப்பதாக சொல்லி கல்பனா அந்த பக்கமே போகலைங்க. மணியக்காரம்பாளையத்துல வாடகை வீட்டிலேயே இருந்தாங்க. அங்கேயும் பார்த்தோம்னா பக்கத்து வீட்டுக்காரங்க கூட எக்கச்சக்கமான பஞ்சாயத்து பிரச்சனை. அவங்களும் என்னை தரக்குறைவா வந்துட்டு பேசி மிரட்டுறாங்க அப்படின்னு புகார் கொடுக்குற அளவுக்கு இந்த பிரச்சனை வந்துட்டு வெளிப்படையாகவே தெரிஞ்சது. ஆனாலும் எது குறித்தும் கவலைப்படவில்லை கல்பனா. அவங்களுடைய அதிகாரத்துவம் நாளுக்கு நாள் அதிகரிச்சு கொண்டே இருந்தது. அவங்கள கட்டுப்படுத்தவே முடியல. காரணம், அவங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு முக்கியமானவர் திரு செந்தில் பாலாஜிங்க. இதனாலேயே கேள்வி கேட்க முடியல. அதுக்கப்புறம் செந்தில் பாலாஜி அவர்கள் சிறைக்கு போயிட்டாரு. சிறையில இருந்தாலும் கூட இவங்களுடைய அதிகாரத்துவம் குறைவே இல்லைங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா துறை ரீதியான அமைச்சர் திரு கே என் நேரு அவர்கிட்டையும் இவங்க வந்துட்டு உரிய முக்கியத்துவம் கொடுக்காம தான் இருந்தாங்க. கான்ட்ராக்ட் உள்ளிட்ட பல்வேறு முக்கியமான விஷயங்களிலும் மோதல் போக்கை கையாண்டதாகவும் பல்வேறு புகார்களும் வந்தது அப்படின்னு கோவை உடன்பிறப்புகள் சோர்சஸ் வந்துட்டு நம்முடைய செய்தியாளர் தம்பி குரு பிரசாத் கிட்டையும் இந்த தகவலை பகிர்ந்திருக்காங்க. கட்டுரையாகவும் டிஜிட்டல்ல எழுதியிருக்காருங்க. அதுக்கப்புறம் பொறுப்பு அமைச்சர் திரு ஈரோடு முத்துசாமி அவரிடமும் முக்கியத்துவம் கொடுக்காம தான் இவங்க செயல்பட்டாங்க. தனி தர்பாரே நடத்திட்டு இருந்தாங்க. இந்த நிலையில தான் நாடாளுமன்ற தேர்தலிலும் கட்சிக்காக இவங்க பெருசா செயல்படவில்லை. அதற்கு சின்ன உதாரணம், இவங்களுடைய சொந்த பத்தொன்பதாவது வார்டிலேயே திமுகவை விட பாஜக அதிக வாக்குகளை பெற்றிருக்கு. மாநகராட்சி பகுதிகளில் பல்வேறு வார்டுகள்லையும் பாஜக அதிக வாக்குகளை பெற்றிருக்கு. ஒரு வகையில வேட்பாளர் திரு அண்ணாமலை அவர் இங்க வந்து அதிக வாக்குகள் பெற்று இரண்டாம் இடத்துக்கு வந்ததற்கும் திமுக மாநகராட்சி பகுதியில் சரியா செயல்படாததும் ஒரு காரணம். அங்க சரியா செயல்படாததுல முதன்மையா இருந்தவங்க கல்பனா தாங்க. இதுதான் திமுக தலைமையை ரொம்பவே உஷ்ணப்படுத்திருச்சு. பிரதான எதிரியான அதிமுகவை தாண்டி பாஜக வளரணும் அப்படின்னு துடிச்சிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட பாஜகவுக்கு நாமளே வாய்ப்பு கொடுக்கலாமா அப்படின்னு தலைமையை ரொம்பவே வந்துட்டு கொதிப்படைய வைத்தது. சோ உடனடியாக மாநகராட்சி நிர்வாகத்தை வலுப்படுத்தும் விதமாகவும் சட்டமன்ற தேர்தலுக்கு திமுக தயாராகணும், முன்கூட்டியே களப்பணியை தொடங்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் தவறு செய்தவர்களுக்கு உடனே தலைமை ஆக்ஷன்ல இறங்கும் அப்படின்னு ஒரு எச்சரிக்கை, வார்னிங் கொடுக்கிற விதமாகவும் இந்த அதிரடி முடிவையும் எடுத்தது திமுகவுடைய தலைமை. அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் வாண்டடாக வந்து ராஜினாமாவும் அறிவிச்சிருக்காங்க கல்பனா அப்படின்னு இந்த பின்னணி எல்லாவற்றையும் நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிறாங்க கோவை மாவட்டத்தை சார்ந்த சீனியர் தலைவர்கள். கோவை அடுத்த மேயர் யார்? தொடங்கிய ரேஸ், உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட் பரிசீலிக்கும் மு க ஸ்டாலின். கோவை மேயர் பதவியை கல்பனா அவர்கள் ராஜினாமா செய்த உடனே அந்த பதவியை எதிர்பார்த்து பலரும் இப்பவே முட்டி மோத தொடங்கிட்டாங்க. குறிப்பாக பல்வேறு சீனியர்களும் மண்டல தலைவர்களும் நிலைக்குழு தலைவர்களும் இந்த பதவிக்காக முட்டி மோதுறாங்க. தங்களுடைய ரூட்ல வந்துட்டு தலைமை வரை பெரிய முயற்சியை எடுத்துட்டு இருக்காங்க. அந்த வகையில மேற்கு மண்டல தலைவர் தெய்வானை அவர்கள், கிழக்கு மண்டல தலைவர் இளஞ்செல்வி அவர்கள், மத்திய மண்டல தலைவர் மீனா அவர்கள், நிலைக்குழு தலைவர் மாலதி அவர்கள், சாந்தி அவர்கள் தீவிர முயற்சியிலையும் ஈடுபட்டு இருக்காங்க. இவங்களை தவிர கவுன்சிலர்கள் அம்பிகா அவர்கள், பூங்கொடி அவர்கள், ரங்கநாயகி அவர்கள் உள்ளிட்ட பலருமே இந்த பதவியை குறிவைத்து காய் நகர்த்தல்களை செய்து கொண்டிருக்காங்க. ஏன்னா கோவை மாநகராட்சி அப்படிங்கிறது மிக மிக முக்கியமானது. தேசிய அரசியல் வரை தாக்கம் செலுத்தக்கூடிய ஒரு மாநகராட்சி. இன்னும் இரண்டு ஆண்டுகள் இருக்கு. ஸோ இந்த பதவி கிடைச்சா பல்வேறு பெனிஃபிட்ஸும் கிடைக்கும் அப்படின்னு பலரும் கணக்கு போட்டுட்டு இருக்காங்க. அதே நேரத்துல தலைமை அவங்க வேறொரு கணக்கு போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு அறிவாலய வட்டாரங்கள தகவல்கள் வருதுங்க. முக்கியமாக கல்பனா அவங்க கவுண்டர் சமூகத்தை சார்ந்தவங்க, கொங்கு கவுண்டர் சமூகத்தை. அதனால அதே சமூகத்துக்கு இங்க பெரும்பான்மையா இருக்காங்க அப்படிங்கிறதால வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு ஒரு சாரார் முயற்சி செய்யறாங்க. இன்னொரு பக்கம் கோவையை பொறுத்த வரைக்கும் கவுண்டர் அல்லது இங்க பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய நாயுடு சமூகத்தினருக்கு தொடர்ந்து வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கு. ஆனாலும் பார்த்தோம்னா கவுண்டர் நாயுடு சமூக வாக்குகள் எப்பொழுதுமே பெரும்பாலும் அதிமுக இல்லைன்னா பாஜக பக்கம் போயிடுது, திமுக பக்கம் வராமலும் இருக்கு. இன்னொரு பக்கம் கோவையுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் திரு கணபதி ராஜ்குமார் அவரு கொங்கு வெள்ளாள கவுண்டர் சமூகத்தை சார்ந்தவரா இருக்காரு. கோவை மாநகர் மாவட்ட செயலாளரான திரு கார்த்திக் மற்றும் துணை மேயரான திரு வெற்றி செல்வன் நாயுடு சமூகத்தை சார்ந்தவர்களாகவும் இருக்காங்க. அதனால இரண்டு முக்கியமான சமூகத்துக்கும் முக்கியத்துவமும் கொடுத்திருக்கோம் கட்சிக்குள்ளாரியோ. இந்த இரண்டு சமூகங்களை தவிர்த்து ஏனைய பிற சமூகங்களுக்கு நம்ம இந்த முறை வாய்ப்பு கொடுத்தோம்னா ஒரு சமுதாய ரீதியிலாக எல்லோருக்கும் பிரதிநிதித்துவம் கொடுத்தது போலவும் இருக்கும். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கும் உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு உளவுத்துறையுடைய ரிப்போர்ட்டும், அது மட்டும் இல்லாம திமுகவுக்காக தனியாக எடுக்கக்கூடிய அந்த தனியார் முக்கிய நிறுவனம் மேலிடத்தோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய அந்த நிறுவனம் கொடுத்த ரிப்போர்ட்டோ இதையே சொல்ல தீவிர ஆலோசனையில இருந்து கொண்டிருக்கு தலைமை. அதனால சீனியாரிட்டி பெர்ஃபார்மன்ஸ் அடிப்படையில கவுன்சிலர்களுடைய தகுதி பட்டியலும் தயாராகி இருக்குங்க. இது மட்டும் இல்லாம நெல்லை மாநகராட்சிக்கும் இதே போல லிஸ்ட் எடுத்து தகுதியானவர்களையும் பரிசீலிச்சுட்டு இருக்கு தலைமை. இரண்டு மாநகராட்சிகளிலும் சம்பந்தப்பட்ட பொறுப்பு அமைச்சர்கள், துறை அமைச்சருடைய ஆலோசனையை பெற்ற பிறகு மேயர் யார் அப்படின்னு தலைமை அறிவிக்கும் அப்படிங்கிறாங்க அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய சீனியர் தலைவர்கள். ஃபோர்டீன் செவன் டூ STALIN கையில் ஹிட் லிஸ்ட், அதிரடிக்கு தயாராகும் திமுக. கோவை நெல்லையை தொடர்ந்து தமிழ்நாடு முழுக்கவே பதினான்கு பேரூராட்சி தலைவர்கள் கிட்டையும் ஏழு நகராட்சி தலைவர்கள் கிட்டையும் இதே போல ராஜினாமா கடிதத்தை வாங்கி வைத்திருக்கு திமுகவுடைய தலைமைங்க. இன்னொரு பக்கம் மதுரை, காஞ்சிபுரம் மேயர்கள் மட்டும் இல்லாம சர்ச்சைக்குரிய சில கவுன்சிலர்களையும் அழைத்து அவங்களுக்கு கடுமையாக வார்னிங்கும் கொடுத்திருக்கு தலைமைங்க. இனியும் புகார் வந்தா அவங்களும் ராஜினாமா செஞ்சிட்டாங்கிற அறிவிப்பு வெளியாகும் அப்படின்னு கடும் எச்சரிக்கை கொடுத்திருக்கு தலைமை. இங்க மேயர்கள் ராஜினாமா செய்ய வைத்ததன் மூலமாக அது ஒரு பவர்ஃபுல்லான பதவி. இன்னொரு பக்கம் கூடிய விரைவில் மந்திரிகளுடைய லிஸ்டும் தயாராகுது. அதாவது சரியாக வேலை பார்க்காதவங்க, இதே போல தொடர் சர்ச்சைகள்ல அடிப்பட்டவங்க, அவங்கள வந்துட்டு அவங்களுடைய பட்டியல் வந்துட்டு மு க STALIN அவர்கள் கையில இருக்கு. ஸோ அதை வைத்து நடவடிக்கைகள் இருக்கலாம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் ரிசல்ட் வந்த பிறகு பல மந்திரிகளுடைய பெயர்கள் மாறலாம், பலருடைய இலாக்காக்கள் மாற்றப்படலாம். ஸோ அதிரடி ஆக்ஷன் காட்சிகள் திமுகக்குள்ளார நிறையவே இருக்கு அப்படிங்கிறாங்க அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய சீனியர் தலைவர்கள். எம் ஆர் விஜயபாஸ்கர் ஆளுங்கட்சி ரூட்டில் நேசக்கரம் நீட்டும் மாஜி. முன்னாள் அமைச்சரான திரு எம் ஆர் விஜயபாஸ்கர் இன்னும் கைது செய்யப்படவில்லையே ஏங்க அப்படின்னு கேட்டா எல்லாமே ஆட்சி மேலிடத்துடைய தயவு தாங்க அப்படிங்கிறாங்க இந்த உள் விவகாரங்களை நன்கறிஞ்சவங்க நம்முடைய ஜூனியர் விகடன் கழுகா இருக்கட்டுங்க. நில மோசடி வழக்குல பிணை கூட கிடைக்காம தலைமறைவாக இருக்க இன்னொரு பக்கமோ அதிமுகவுடைய தலைமையும் அவரை கைவிட்டாலோ பக்கத்து மாவட்டத்தை சார்ந்த அந்த மிக முக்கியமான தங்கமான, நல்லா புரிஞ்சுக்கோங்க, தங்கமான மாஜி மட்டும் கைவிடாம நேசக்கரம் நீட்டிக்கொண்டே இருக்கிறார். அந்த மாஜியுடைய உறவினர்கள் திமுகவுடைய தலைமையுடைய மாப்பிள்ளை தரப்புக்கு மிக நெருக்கம் அப்படிங்கிறதால அந்த ரூட் எடுத்து இந்த வழக்குடைய வேகத்தையும் மட்டுப்படுத்தி கொண்டே இருக்காங்க. அடுத்த முறை ஜாமீன் மனு விசாரணைக்கு வரப்ப போலீஸ் தரப்புல இருந்தும் பெரிய எதிர்ப்புகள் வராது, பொறுத்திருந்து பாருங்க அப்படின்னும் இந்த தகவலை தட்டி விடுறாங்க அதே அதே சோர்சஸ் நம்முடைய ஜூவி கழுகா இருக்கட்டுங்க. விக்கிரவாண்டி அதிமுக மாஜியிடம் டீல் போட்ட பாமக. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வேகம் எடுத்திருக்கு இல்லைங்களா? இதுல தொடக்கத்திலேயே அதிமுக போட்டியிடாததால எப்பாடு பட்டாது இந்த தேர்தலில் வெற்றி பெற்றுவிட வேண்டும் அப்படின்னு துடியா துடிச்சிட்டு இருக்கு பாமக. அப்படி இல்லைனாலும் மிக கணிசமான வாக்குகளை பெற்றுவிட வேண்டும், அதற்கு அதிமுகவுடைய வாக்குகள் கை கொடுக்கணும் அப்படின்னு அதிமுகவுடைய வாக்குகளை குறிவைத்து தீவிரமாக பரப்புரையை மேற்கொண்டு வருகிறார்கள் பாமகவினர். அந்த வகையில அந்த வட்டாரத்தை சார்ந்த மிக முக்கியமான அதிமுகவுடைய மாஜி அமைச்சர் ஒருத்தர்கிட்ட அதிமுகவுடைய வாக்குகள் மொத்தமாக எங்க பக்கம் பாமகவுக்கு வந்துச்சுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பாமக ஒட்டு மொத்தமாக உங்களுக்காக வேலை பார்க்கும், இது ஐயா கொடுத்த உறுதி அப்படின்னு அவர்கிட்ட டீல் பேசியிருக்காங்க. இதை ஒட்டி தான் மாநில அரசியல்ல பிடி இல்லாம இருக்கக்கூடிய அந்த மாஜிக்கு இந்த டீல் பிடிச்சு போக நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ஆதரவாளர்கள் எல்லோரிடமும் பாமகவுக்காக வேலை பாருங்க அப்படின்னு வாய்ஸ் கொடுத்திருக்காரு அந்த மாஜி. இப்ப களத்துல அவர்களும் தென்பட தொடங்கியிருக்காங்க அப்படின்னு இந்த பின்னணிகளையும் தட்டி விடுறாங்க அந்த மாவட்டத்து ரத்தத்தின் ரத்தங்கள் நம்முடைய கழுகார்கிட்ட. லண்டனுக்கு போகும் அண்ணாமலை செயல் தலைவர் ஆகிறாரா தமிழிசை? தமிழ்நாடு பாஜகவுடைய மாநில செயற்குழு கூட்டம் விரைவிலேயே நடக்க இருக்குங்க. அந்த கூட்டத்தை முடிச்சுக்கிட்டு இன்னொரு பக்கம் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்காக பாமக வேட்பாளர் ஆதரித்து பரப்புரை மேற்கொள்ளவும் இருக்கிறார் தமிழ்நாடு பாஜக தலைவரான திரு அண்ணாமலை. முதற்கட்ட இது அந்த கைகள்லாம் தூக்கி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அவங்களுடைய கூட்டணி கட்சியினர். அதுக்கப்புறம் இடைத்தேர்தல் ரிசல்ட் வந்துடுச்சுன்னா அதன் தொடர்ச்சியாக லண்டனுக்கு போகவும் திட்டமிட்டிருக்காரு அண்ணாமலை அப்படின்னு ஒரு தகவலுங்க. இந்த நிலையில தான் சமீபத்தில் உள்துறை அமைச்சரான திரு அமித்ஷா அவங்கள முன்னாள் ஆளுநரான திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அவங்க சந்திச்சாங்க இல்லையா, அந்த சந்திப்பையும் இவர் லண்டன் போக போறாரு அப்படிங்கிற இந்த விஷயத்தையும் முடிச்சு போட்டு அண்ணாமலை ஊருக்கு திரும்புற வரைக்கும் செயல் தலைவராக ஆக போகிறார் அக்கா தமிழிசை அப்படின்னு ஒரு விஷயத்தை கொளுத்தி போட்டிருக்காங்க அவங்களுடைய ஆதரவாளர்கள். இது சம்பந்தமாக நம்முடைய கணினி கழுகார் விசாரிச்சா ஒண்ணு இல்லைங்கண்ணே, அரசியல் தொடர்பாக ஒரு முக்கியமான கோர்ஸ் படிக்கிறதுக்காக அண்ணன் வந்துட்டு லண்டன் போறாரு, மூன்றரை மாசம் அங்கேயே தங்கி படிக்க முடிவெடுத்திருக்காரு. அவர் ஊர்ல இல்லாத காலத்துல செயல் தலைவராக செயல்பட தமிழிசை சவுந்தரராஜன் தரப்பினரும் இப்போதே காய் நகர்த்த தொடங்கிட்டாங்க அப்படிங்கிறாங்க கமலாலய வட்டாரத்தினர். நம்ம காணொலியுடைய நிறைவு பகுதிக்கு வந்தாச்சுங்க. உங்களை உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ அறிவு ரீதியாகவோ இல்லை ஆன்ம ரீதியாகவோ உங்களை ஏதாவது ஒன்று பலகீனப்படுத்துது அப்படின்னா, காயப்படுத்துது அப்படின்னா அவை எல்லாமே நஞ்சுன்னு நினைச்சு டோட்டலாக புறந்தள்ளுங்க. உங்களுடைய இலக்கை நோக்கி எதை பற்றியும் கவலைப்படாம ஓடுங்க, வெற்றி நிச்சயம் அப்படின்னாரு சுவாமி விவேகானந்தர் அவர்கள். அரசியல் களத்துக்கும் அது பொருந்துங்க. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
உங்க ஹாலிடேவை ஜாலிடேயா மாத்தணும்னு நினைக்கிறீங்களா? உங்க ட்ரீம் பிளேஸ் தாய்லாந்து போகணும்னு பிளான் பண்றீங்களா? G T Holidays travel plan starts from rupees nineteen thousand nine ninety nine only. G T Holidays, India's number one travel brand. Vikatan welcome back இப்ப வெறும் இருபத்தொன்பது ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.